சேலம் நகரத்து பகுதியில் சாயப்பட்டறை, அதாவது டெக்ஸ்டைல் பார்க்குன்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஆனால் அதில் என்ன பண்ணிட்டாங்க, டெக்ஸ்டைல் பார்க் பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதில் என்ன சாயப்பட்டறை, அதில் சாய கழிவுகளை சுத்திகரிக்கின்ற ஒரு பகுதியாக மாற்றிட்டு இருக்காங்க. இது ரொம்ப மோசமானது. இது கடுமையாக எதிர்க்கின்றோம். இது வந்து என் தலைமையிலே நான் போராட்டம் அறிவிக்க போகிறேன் நான். ஏன்னா சேலம் அப்படி அறிவிச்சாங்கன்னா சேலம் மாநகரம் முழுவதும் அழிந்து விடும். இன்னைக்கு நிலத்தடி நீரே கிடையாது, குறைஞ்சிட்டு வருது. அந்த நிலத்தடி நீரும் சாயப்பட்டறைன்னா இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கழிவு, இது சாயக்கழிவு. இதனால தான் பவானி ஆறு கெட்டு போயிடுச்சு, நொய்யல் ஆறு நாசமாக போயிடுச்சு, காவேரி ஆறு, இதெல்லாம் காவேரி கிளைகள், இதெல்லாம் ஒரு நகரமே, திருப்பூர் நகரமே இன்னைக்கு சாயக்கழிவு, ஈரோடு நகரமே இன்னைக்கு ஒரு மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குனால அது சேலத்துக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது. முன்னெச்சரிக்கையாக நான் சொல்ல வர்றேன். நான் இது அவசியமாக அதை தடை செய்யணும்.